தொடரும் கனமழையால் இருபத்தி நான்கு ரயில் சேவைகள் ரத்து. தமிழரசு கட்சி உறுப்பினர் வீட்டிற்கு தீ, கட்சி செயற்பாடுகளை முடக்க சதி. கடும் மழையால் ஒருவர் உயிரிழப்பு, பலர் பாதிப்பு. அனைத்து மாவட்டங்களுக்கும் இராணுவ குழுக்களை அனுப்ப தீர்மானம். ஜனாதிபதியை சந்தித்த பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனம். போலீஸ் அதிகாரிகள் அதிகாரத்தை தவறாக பிரயோகிக்கக்கூடாது, போலீஸ் மாதிபர் தெரிவிப்பு. கௌபே மூலம் தென் மாகாணத்திலும் போக்குவரத்து அபராதம் செலுத்தலாம். இசாராவிற்கு அடைக்கலம் வழங்கிய மற்றுமொருவர் கிளிநொச்சியில் அதிரடியாக கைது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்ய உடந்தையாக இருந்ததற்கு காரணம் இதுதான், இசாரா செவ்வந்தி. பட்டாசு கொளுத்திக் கொண்டிருந்த இளைஞர்களை மோதி தள்ளிய லொரி, தப்பியோடிய சாரதி சிக்கினார். வடக்கில் நாளை பாடசாலைகள் வழமை போன்று இயங்கும் என ஆளுநர் செயலகம் தெரிவித்துள்ளது. நாளை தினம் பாடசாலை விடுமுறை தினமா என்ற கேள்வி மாணவர்கள் மத்தியிலும் ஆசிரியர்கள் மத்தியிலும் எழுந்துள்ளது. இதனால் மாணவர்களும் ஆசிரியர்களும் குழப்ப நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இதுகுறித்து வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தை தொடர்பு கொண்டு வினவிய வேளை நாளை தினம் வடக்கில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் வழமை போல இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைமைகளை கருத்திற்கொண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் இராணுவ குழுக்களை அனுப்பி வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இராணுவ ஊடக பேச்சாளர் brigadier M G R S Medagoda இதனை தெரிவித்துள்ளார். இதனிடையே நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பொதுமகன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டில் சீரற்ற காலநிலை காரணமாக நூற்று நாற்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூற்று ஒன்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய குருநாகல் மாவட்டத்தில் நூற்று பதினோரு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்று எழுபத்தி மூன்று பேரும், அனுராதபுரம் மாவட்டத்தில் பத்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு பேரும், காலி மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தாறு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்குமிட வசதிகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கு உணவுகளை வழங்குவதற்கு பிரதேச செயலாளரின் ஆலோசனைக்கமைய மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிவாரண சேவை பிரிவு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதனிடையே நாட்டின் சில பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் காரணமாக போக்குவரத்து நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்திற்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. கடந்த காலத்தில் பல்வேறு காரணங்களினால் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு பாடநெறிகளில் ஏற்பட்ட தாமதங்கள் மற்றும் அவற்றை குறித்த காலத்தில் நிறைவு செய்ய முடியாமை காரணமாக பல்கலைக்கழக கட்டமைப்பில் உருவாகியுள்ள சிக்கல்கள் மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் முகம் கொடுக்கும் சவால்கள் தொடர்பிலும் இங்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினர். அவ்வாறு தாமதமான பட்ட படிப்புகளின் தரத்தை பாதுகாத்து அவற்றை விரைவில் நிறைவு செய்யவும் இதுவரை முடிக்கப்படாத பணிகளை திறம்பட முடிக்கவும் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேம்படுத்த தேவையான திட்டத்தை தயாரித்து சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி இங்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்திற்கு பணிப்புரை விடுத்தார். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தேவையான வசதிகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும், மேலும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பணிக்குழாமினர் ஆட்சேர்ப்பு செய்தல், பல்கலைக்கழகத்திற்கு தொடர்ந்து அவர்களின் சேவைகளை பெற்றுக்கொள்ளல் மற்றும் உயர் கல்வியின் தரத்தை மேம்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. பிரதமர் மற்றும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அனுர கருணாதிலக்க, தொழில் அமைச்சர் மற்றும் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோருடன் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் தலைவர் பேராசிரியர் பி ஆர் வீரதுங்க, செயலாளர் சாருத்த இளசிங்க உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழுவினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். குற்றச் செயற்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவு இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பழைய போலீஸ் தலைமையக கட்டடத்தில் நிறுவப்பட்டுள்ள இந்த பிரிவு இன்று காலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் திறக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க குற்றச் செயல்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விதிகளுக்கு அமைய விசாரணை நடவடிக்கைகளுக்காக இந்த புதிய பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் மூலம் சட்டவிரோதமாக பணம், சொத்து மற்றும் மூலதனங்களை ஈட்டியது குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். பணிப்பாளர் நாயகம் ஒருவரின் தலைமையில் நிறுவப்பட்டுள்ள இந்த பிரிவுக்கு பிரதி பணிப்பாளர் நாயகம் ஒருவரும் நியமிக்கப்பட்டுள்ளார். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்டு மூன்று வருட காலத்திற்கு இந்த பிரிவின் பணிப்பாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டுள்ள அதே நேரம் இப்பதவி நியமனம் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அங்கீகாரத்திற்கு உட்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசங்க கரவிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நிதி மோசடி குற்றப்பிரிவின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராகவும் செயற்படுகிறார். குற்றச் செயல்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவின் மூலம் முப்பத்தி நான்கு அரசு நிறுவனங்கள் குறித்த விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று சட்டத்தின் மூலம் சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி எந்த ஒரு முறையிலும் ஈட்டிய மூலதனங்கள் குறித்து விசாரணை நடத்த சட்டப்பூர்வமாக இந்த பிரிவுக்கு அதிகாரம் உள்ளதுடன் குற்றமல்லாத சொத்துக்கள் ஈட்டல் குறித்து சிவில் வழக்குகள் தாக்கல் செய்யும் சாத்தியக்கூறும் இருப்பதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பொதுமக்களும் இந்த பிரிவில் நேரடியாக முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க வாய்ப்பு உள்ளதுடன் சட்டப்பூர்வமற்ற முறையில் ஈட்டிய சொத்துக்களை முப்பது நாட்களுக்குள் தடை செய்ய அல்லது கையகப்படுத்தவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, இது ஒரு தனித்துவமான சட்டமாக அடையாளம் காணப்படலாம். இதன் மூலம் சட்டத்தை விரைவாக செயல்படுத்த அனுமதிக்கிறது. இதற்கு தேவையான அனைத்து அதிகாரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. இப்போது புதிய சட்டங்கள் இல்லாவிட்டாலும் இந்த சட்டத்தின் ஊடாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப் பொருட்களை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். யாராவது சட்டவிரோதமாக பணம் மற்றும் சொத்துக்களை ஈட்ட முற்பட்டால் அந்த முயற்சிகள் அனைத்தும் இந்த சட்டத்தின் மூலம் முறியடிக்க முடியும் என தெரிவித்தார். அதேவேளை நிகழ்வில் உரையாற்றிய போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய, சட்டமைப்பில் இவ்வளவு அதிகாரம் உள்ள சட்டம் எதுவும் இல்லை. போலீஸ் அதிகாரிகளுக்கு அதிகபட்ச அதிகாரம் உள்ளது. ஆனால் அவர்கள் அதை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. இந்த அதிகாரத்தை பொதுமக்களின் நன்மைக்காகவும் நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்யவும் பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
தென் மாகாணத்தில் இன்று முதல் கவ்பே மூலம் போக்குவரத்து அபராதம் செலுத்தும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி போக்குவரத்து அபராதம் செலுத்தும் வசதி தற்போது மேல் மாகாணம் மற்றும் தென் மாகாணத்தை உள்ளடக்கியுள்ளதாக இலங்கை தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணிப்பாளர் சபையின் உறுப்பினர் ஹர்ஷ புரசிங்க இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார். தென் மாகாணத்தை உள்ளடக்கிய வகையில் அந்த மாகாணத்தில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு நானூறுக்கும் மேற்பட்ட கையடக்க தொலைபேசிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். எதிர்காலத்தில் வடக்கு மாகாணத்தில் இந்த முறைமை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் இலங்கை முழுவதும் உள்ள அனைத்து மாகாணங்களிலும் போக்குவரத்து அபராதங்களை ஆன்லைனில் செலுத்தும் வசதியை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். இதன் இரண்டாம் கட்டம் அதன் பிறகு செயல்படுத்தப்படும் என்றும் அதற்கேற்ப மதிப்பெண் முறைமையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியவர், இந்த நடவடிக்கைக்காக தபால் திணைக்களம் மற்றும் போக்குவரத்து திணைக்களமும் இந்த செயல்முறையுடன் இணைக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் கவ்பே மூலம் போக்குவரத்து அபராதம் செலுத்தும் செயல்பாட்டில் மேல் மாகாணம் அதிக அபராத தொகையை வசூலித்துள்ளதாகவும் இதுவரை சுமார் இருபதாயிரம் போக்குவரத்து மீறல்களிலிருந்து சுமார் முன்னூறு மில்லியன் போக்குவரத்து அபராதமாக வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அத்துடன் கடந்த பிப்ரவரி மாதம் இந்த செயல்முறை தொடங்கியதிலிருந்து இதில் நூற்று எழுபது நிறுவனங்கள் இணைந்துள்ளதாகவும் இந்த கவ்பே முறை மூலம் பல்வேறு அரசு நிறுவனங்களுக்கு நானூறு மில்லியன் ரூபாய்க்கு மேல் கொடுப்பனவுகள் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இசாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்று ஆணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்திக்கு புகலிடம் வழங்கிய பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இசாராவை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு அனுமதி வழங்கிய நிலையில் சஞ்சீவ கொலைக்கு பிறகு அவர் பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தடுப்பு காவலில் உள்ள இசாரா செவந்தி நேற்று கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இசாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்று ஆணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்தமைக்கான காரணத்தை இசாரா செவந்தி போலீசாரிடம் கூறியுள்ளார். எனக்கு ஐரோப்பா செல்ல ஆசை. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கெஹல் பத்ர பத்மி என்பவர் என்னை ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்தார். அதனால்தான் நான் பணத்தை பெற்றுக்கொள்ளாமல் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்தேன் என இசாரா செவந்தி போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேபாளத்தில் தலைமறைவாக இருக்கும் போது ஐரோப்பாவுக்கு செல்வதற்காக போலி கடவுச்சீட்டு தயாரிக்கப்பட்டது எனவும் இசாரா செவந்தி போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். சட்டத்தரணிகள் போன்று வேடமணிந்து நீதிமன்றத்திற்குள் நுழைந்த இசாரா செவ்வந்தி உட்பட இருவரை கனேமுல்ல சஞ்சீவ என்பவரை சுட்டுக் கொலை செய்துள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இதனை அடுத்து இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் வைத்து அக்டோபர் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். நேபாள அரசாங்கத்தின் உதவியுடன் இலங்கை போலீசார் மற்றும் சர்வதேச போலீசார் இணைந்து மூன்று நாட்களாக நேபாளத்தில் மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போது இசாரா செவ்வந்தி இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இசாரா செவ்வந்தியுடன் கம்பகா பாபா, ஜே கே பாய், தக்சி என்ற பெண் உட்பட பலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி உட்பட அனைவரும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகள் இருவர் அக்டோபர் பதினைந்தாம் திகதி நேபாளம் நோக்கி பயணித்து அவர்களை இரவு நேரத்தில் நாட்டுக்கு அழைத்து வந்தனர். நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தொன்னூறு நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் விசாரணைக்குட்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இசாராவின் முகத்திற்கு ஒத்த உருவத்தை கொண்ட பெண்ணொருவரை தேடி வந்த காலப்பகுதியில் jaffna சுரேஷ் என்பவருக்கு தக்சி என்ற பெண் அறிமுகமானதாகவும் வெளிநாட்டில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி தக்சியை ஏமாற்றி நேபாளத்திற்கு அழைத்துச் சென்றதாகவும் தெரிய வந்துள்ளது. தக்சி என்ற பெண்ணுக்கு பெரிதளவு சிங்கள மொழி தெரியாததால் அவருக்கு எதுவும் கூறாமல் அவரை நேபாளத்திற்கு ஏமாற்றி அழைத்துச் சென்றதாக இசாரா செவ்வந்தி போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனையடுத்து இசாரா செவ்வந்தி கிளிநொச்சியில் தலைமறைவாக இருந்த இடத்தை போலீசார் சோதனையிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். தலவாக்கலை நகர மையத்தில் பட்டாசு கொளுத்திக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்களை மோதி தப்பித்துவிட்டு சென்ற லொரியின் சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை பனிரெண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றது. தலவாக்கலை நகர மையத்தில் பட்டாசுகள் கொளுத்திக் கொண்டிருந்த இரு இளைஞர்கள் மீது நகர மையத்தின் வழியாக அதிவேகத்தில் சென்ற லொரி மோதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த இரு இளைஞர்களும் பலத்த காயங்களுடன் லிந்துலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்துக்கு பிறகு தப்பிச் சென்ற சந்தேக நபர் தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் தோட்டத்தில் உள்ள வீடொன்றில் மறைந்திருந்த போது போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக தலவாக்கலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட ஏறாவூர் பற்று புல்லுமலை வட்டார பிரதேச சபை உறுப்பினர் வீட்டிற்கு தீ வைக்கப்பட்ட சம்பவம் கட்சியின் சுதந்திரமான செயற்பாட்டிற்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையிலான நாசகார செயல் என ஏறாவூர் பற்று பிரதேச சபை உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான நிலாந்தன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் ஏறாவூர் பிரதேச சபை உறுப்பினர் சிவானந்தனின் வீட்டிற்கு நேற்றைய தினம் இரவு இனந்தெரியாத நபர்களினால் தீ வைக்கப்பட்டு வீடு முற்றாக எரிந்துள்ள நிலையில் அதனை நேரில் சென்று பார்வையிட்ட எஸ் நிலாந்தன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கை இன்னும் நாசகார சதி குழுக்களிடமிருந்து முழுமையாக விடுபடாத நிலையில் நாட்டில் இன்று வரை வன்முறை சம்பவங்கள், துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழரசு கட்சி ஈஸ்டர் தாக்குதல் சம்பவங்கள் உள்ளிட்ட இந்த நாட்டில் நடைபெற்ற பல்வேறு படுகொலை சம்பவங்களுக்கு எதிராக போராடி வரும் அதேவேளை ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடாத்தப்பட்ட பல படுகொலைகள் குறித்து சாட்சியங்களை அரசுக்கு வழங்கியுள்ளது. இதனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். தமிழரசு கட்சியின் ஏறாவூர் பற்று பிரதேச புல்லுமலை வட்டார உறுப்பினர் சிவானந்தன் மக்களின் உரிமை பிரச்சினை தொடர்பாக மிகவும் தீவிரமாக செயற்பட்டு வரும் ஒருவர். இவ்வாறான சூழ்நிலைகளில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத நபர்கள் இவருடைய வீட்டிற்கு தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இது ஒரு நாசகார சதி செயல். எதிர்வரும் காலங்களில் மாகாண சபை தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிப்புகள் வெளியாகியுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள தமிழரசு கட்சியின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மண்மேடு சரிந்து விழுந்தமையால் மலையக மார்க்க ரயில் போக்குவரத்து தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மலையக மார்க்கத்தில் இன்று இருபத்தி நான்கு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டி மற்றும் பதுளை நோக்கி பயணிக்கும் அனைத்து ரயில்களும் ரம்புக்கணை வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. பதுளை மற்றும் கண்டியிலிருந்து புறப்படும் ரயில்கள் பேராதனிய ரயில் நிலையம் வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. கண்டி ரயில் நிலையத்திலிருந்து நாளை காலை பத்து நாற்பது மணிக்கு ஐந்து மணிக்கு கொழும்பு நோக்கி பயணிக்கவிருந்த அலுவலக ரயில் மற்றும் காலை ஆறு பதினைந்துக்கு கொழும்பு நோக்கி பயணிக்கவிருந்த நகர்சர் கடுகதி ரயில் ஆகியன ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்கிசை மாஜிஸ்திரேட் நீதிமன்ற சம்பவம் நடந்த ஒரு வாரத்திற்கு பின்னர் புதிய சிசிடிவி காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. வாகனம் ஒன்றை நீதிமன்ற வளாகத்தில் நிறுத்த முற்படும் போது சாரதி ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர் ஏதோ ஒன்று சொல்ல போலீஸ் கான்ஸ்டபிள் அவரை தாக்குவதாக அந்த காணொலியில் பதிவாகியுள்ளது. இந்த காட்சிகளின் நம்பகத்தன்மை குறித்து சிரேஷ்ட சட்டத்திரணி குணரத்ன வன்னிநாயக்க கூறுகையில், நீதிமன்ற வளாகத்தில் எனது கனிஷ்ட சட்டத்திரணியை தாக்கிய காட்சியை குறித்த காணொலியில் தென்படுவதாக அவர் கூறினார். இச்சம்பவம் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி நடைபெற்றது. சமூக ஊடகங்களில் பரவலாக பரப்பப்படும் புதிதாக வெளியிடப்பட்ட காட்சிகளின்படி வழக்கறிஞர் கான்ஸ்டபிளால் உடல் ரீதியாக தாக்கப்பட்டதற்கான ஆதாரங்களை இது உறுதிப்படுத்துவதாக தெரிகிறது. சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே சம்பந்தப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி வரை சிறையில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் புதிய சிசிடிவி காட்சிகள் குறித்து போலீசார் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிடவில்லை.